திருப்பாவை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்தருளியிருந்த வடபத்திரசாயி பெருமாளின் சன்னதிக்குச் சென்று அவருடைய அழகிய முகத்தை பார்க்க வெட்கப்பட்டு பெருமாளின் கையில் இருந்த பாஞ்சசன்யம் என்னும் திருசங்கை பார்த்து ஆண்டாள் பாடியதே திருப்பாவை பாடல்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என துவங்கி வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை என முடியும் முப்பது பாடல்களை பாடிய ஆண்டாள் திருமாலையும் தமிழையும் சிறப்புறச் செய்தாள். சம்சாரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த மற்ற ஆழ்வார்களை எழுப்பி எம்பெருமான் தன்னை காட்டிக்கொண்டார். ஆனால் ஆண்டாள் உறங்கிக் கொண்டிருக்கும் எம்பெருமானை எழுப்பி தன் குறையை சொல்வதிலிருந்து இவள் மற்ற ஆழ்வார்களிடமிருந்து வேறுபடுகிறாள். மார்கழி நோன்பு என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு எம்பெருமானிடம் சென்று இந்த பிறவியை அனர்த்தமாகாதபடி கைங்கரியங்கள் கொடுத்து உஜ்ஜீவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறாள். இந்த மார்கழி மாதத்தில் கண்ணனையே தன் மணாளனாக நினைத்து நினைத்து உருகி ஆண்டாள் எழுதிய திருப்பாவை பாடுவது சிறந்தது. ஒரு நாள் பாண்டிய நாட்டின் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பெரியாழ்வார் வீட்டின் தோட்டத்தில் திடீரென்று ஓர் குழந்தை அழுகுரல் கேட்கிறது. அதை காணச் சென்ற அவருக்கு அசரீரி, இந்த குழந்தையை எடுத்து பாராட்டி சீராட்டி மகளாய் பாவித்து வளருங்கள் என்று ஒலிக்கின்றது. அதை அப்படியே பின்பற்றி பெரியாழ்வார் குழந்தையை பக்தி மேலோங்க வளர்க்கின்றார். அந்த குழந்தைக்கு சிறு வயதிலேயே கண்ணன் மீது ஆசை வளர்கிறது. கண்ணனை தன் மணாளனாக பாவிக்கின்றாள். அவனுக்காக ஆயர்பாடியில் உள்ள கோபியர்கள் போல் தனது கூந்தலை ஒரு பக்கமாக கொண்டை போட்டுக் கொள்கின்றாள். தான் இருக்கும் இடத்தை ஆயர்பாடி மாளிகையே என்று நினைக்கின்றாள். தன் தோழிமார்கள் எல்லோரும் கோபியர்கள் என பாவித்துக் கொள்கின்றாள். வடபத்திரசாயி சுவாமியையே கண்ணனாய் பாவித்து காதல் புரிகின்றாள். ஆயர்பாடியில் பெண்கள் மார்கழி மாதம் பாவை நோன்பு நோற்பார்கள். ஆண்டாளும் அதை பின்பற்றி தன் தோழிகளோடு காத்தியாயினி தேவியை வணங்கி கண்ணன் தன் கணவனாக அமைய வேண்டும் என வேண்டுகின்றாள். ஆண்டாள் தன்னுடைய சிறு வயதிலேயே திருப்பாவையில் முப்பது பாசுரங்களையும் நாச்சியார் திருமொழியில் நூற்றி நாற்பத்தி மூன்று பாசுரங்களையும் இயற்றியுள்ளார். கோல் தேடி ஓடும் கொழுந்தே போன்றதே மால் தேடி ஓடும் மனம் என்று நம்மாழ்வார் சொல்வது போல அந்த சிறிய வயதிலேயே அழகான பாடல்களை தன் ஆழ்ந்த அன்பினால் படைத்தவள் ஆண்டாள். மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழக்கிலேன் கண்டாய் மன்மதனே என்று இந்த அழகிய வரிகள் அந்த பச்சிளம் வயதில் அழகாய் வந்ததே அவளுக்கு.
என்ன ஒரு அழகான வரிகள்! பெரியாழ்வார் வடபத்திரசாயி சுவாமிக்கு வழக்கம் போல பூஜைக்காக மாலை தொடுத்து வைத்திருக்கின்றார். இந்த ஆண்டாள் அதை காண்கின்றாள். என் மணாளன் என்றால் அவரில் பாதி நான் தானே, அப்படி என்றால் அவர் சூடிக்கொள்ள போகும் மாலை எனக்கும் சரியாக இருக்க வேண்டுமே என நினைத்து அந்த மாலையை அணிந்து கொள்கிறாள். அதை பார்த்த பெரியாழ்வார் கோபம் கொண்டு, சுவாமிக்கு என்று வைத்திருந்த மாலையை நீ எடுத்து அணிந்து கொண்டு விட்டாயே, இப்படி அனர்த்தம் செய்து விட்டாயே என திட்டிவிட்டு வேறு மாலை கட்டிக்கொண்டு பூஜைக்கு செல்கிறாள். பூஜை தொடங்கும் முன் அசிரீரி கேட்கின்றது, எங்கே அவள் சூடிய மாலை? இனி நான் அவள் சூடிய மாலையை தான் அணிவேன் என அந்த அசரீரி சொல்கின்றது. இந்த குழந்தை ஏதோ விளையாட்டாய் அன்பு செலுத்துகிறாள் என்று பயந்தோம். ஆனால் கடவுளே அதை ஏற்றுக்கொண்டாரே. அம்மா, நீ மட்டும் ஆளவில்லை அம்மா, அந்த கடவுளையும் சேர்த்து ஆட்கொண்டு விட்டாயே என வணங்கிக் கொள்கின்றார். கண்ணன் தன் அன்பை புரிந்து கொள்ள வேண்டி மன்மதனிடம் கோரிக்கை விடுகின்றாள் ஆண்டாள். அதுவே நாச்சியார் திருமொழியில் இருக்கும் பாடல்கள். முதல் பாடலிலேயே என்னை என் கண்ணனிடம் சேர்ப்பாயா என வேண்டுகோள் விடுக்கின்றாள். ஆயர்பாடியில் கன்னி பெண்கள் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை எந்நேரமும் நினைத்த வண்ணம் பக்தி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஊரிலிருந்த பெரியவர்களுக்கு இது பிடிக்காமல் இருந்தது. இதற்கு ஒரு கட்டுப்பாடில்லாமல் போய்விட்டதே, இந்த பெண்களை எப்படியாவது அடக்கி ஒடுக்கி வைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால் எல்லா பெண்களையும் பாதாள சிறைக்குள் தள்ளி அடைத்திருந்தார்கள். பெண்கள் என்றால் ஒருவர் இருவர் அல்ல, ஐந்து லட்சம் கன்னி பெண்கள். அடைப்பட்ட கன்னி பெண்கள் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வேண்டிக் கொண்டார்கள். தங்களுக்கு எப்படியாவது விடுதலை வேண்டும், கண்ணனை காணும் பாக்கியம் வேண்டும் என்று மனதார விரும்பினார்கள். பக்தர்களின் மனம் கண்ணனுக்கு தெரியாமல் இருக்குமா? ஸ்ரீ கிருஷ்ணர் இதற்கு ஒரு வழி செய்தார். ஆயர்பாடியில் தண்ணீர் பஞ்சம் வரும்படி உண்டாக்கினார். அவ்வாறு தண்ணீர் பஞ்சம் வந்தவுடன் ஊர் மக்கள் எல்லோரும் கர்க முனிவரை அணுகி இதற்கு உபாயம் என்ன என்று கேட்டார்கள். முனிவரும் கன்னி பெண்கள் பாவை நோன்பிருந்தால் இந்த பஞ்சம் தீரும் என்று சொன்னார். பாவை நோன்பிருப்பதென்றால் ஆயர்பாடி அருகில் இருக்கும் யமுனா நதியில் நீராடி நோன்பு மேற்கொண்டு கண்ணனை பூஜித்து வழிபட வேண்டும். ஐந்து லட்சம் பெண்களுக்கு யார் பாதுகாவலனாக சென்று வர முடியும்? இந்த கேள்வி எல்லோர் மனதிலும் எழுந்தது. எல்லோரும் அதற்கு கண்ணனே சென்று வரட்டும், கண்ணன் ஒருவனால் தான் எதையும் எதிர்கொண்டு சமாளிக்க முடியும் என்று நினைத்தார்கள். அடுத்த நாளே மார்கழி மாத ஆரம்பமாக இருந்ததால் ஊர் பெரியவர்கள் மார்கழி மாதம் முழுவதும் பெண்கள் நோன்பை மேற்கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். கன்னி பெண்கள் நினைத்ததும் கண்ணன் நினைத்ததும் சரியாக போனது. பெண்கள் விடுவிக்கப்பட்டார்கள். எல்லோரையும் நித்தமும் ஒரு மாதம் யமுனை நதிக்கு அழைத்துச் செல்வதையும் திருப்பி கொண்டு வந்து அவர்களை அவரவர் வீட்டில் விடுவதையும் வழக்கமாக கொண்டிருந்தான் கண்ணன். கண்ணனின் நித்திய தரிசனம் எல்லோருக்கும் கிடைத்தது.
கன்னி பெண்கள் பஞ்சம் தீர வேண்டும் என்று மட்டும் வேண்டிக் கொள்ளவில்லை, கண்ணன் கணவனாக வரவேண்டும் என்றும் எல்லோரும் விரும்பினார்கள். இவற்றை விடவும் கோபிகைகளுக்கு எது மிகப்பெரிய மகிழ்ச்சி என்றால் கண்ணனுக்காக நோன்பு நோற்கும் மாதம் தற்செயலாக மார்கழி மாதமாக அமைந்ததேயாகும். ஏனெனில் மார்கழி மாத குளிருக்கு பயந்து ஊர் பெரியவர்கள் யாரும் அதிகாலையில் வெளியே வரமாட்டார்கள். அதனால் இடையூறின்றி கண்ணனை ஆனந்தமாக அவனோடு இருக்கலாம் என்று எண்ணி மகிழ்ந்தார்களாம் கோபிகைகள். இதைவிட வேறென்ன பாக்கியம் வேண்டும்? இப்படித்தான் பாவை நோன்பு ஆரம்பித்தது. பின்னர் தோன்றிய ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் தோழிகளை கோபியர்களாகவும் அங்குள்ள திருமுக்குளத்தை யமுனா நதியாகவும் எண்ணி அங்குள்ள வடபத்திரசாயி திருக்கோயிலை நந்தகோபனின் இல்லமாக கருதி அங்குள்ள பெருமாளையே கண்ணனாக எண்ணி கோபிகைகளின் வழியை அப்படியே பின்பற்றி இந்த மார்கழி நோன்பை நோற்றாள். கோபிகைகள் நோன்பு நோற்ற மாதம் மார்கழி என்பதால் அவர்களை பின்பற்றியே ஆண்டாளும் அதே மார்கழி மாதத்தில் இந்த நோன்பை அனுஷ்டித்தாள். மார்கழி மாதம் முழுவதும் பக்தி செய்யும் மாதம். இந்த மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்று இறைவனை அதிகாலையில் வேண்டிக் கொண்டால் தனக்கு விருப்பமான கணவர் அமைவார் என்பது ஐதீகம்.